சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகி உள்ளது. அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் முன்னாள் முதல்வரும் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் தற்பொழுது புதிய கட்சியே தொடங்கிவிட்டார் என்பதை ஏற்கனவே நாம் பதிவு செய்திருந்தோம். தற்பொழுது அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் இருந்து முழுமையாக ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் விலகிவிட்டாரா? புதிய கட்சியை தொடங்கிவிட்டதன் காரணமாக இனி ஓபிஎஸ்ஸிற்கும் அதிமுகவிற்கும் எந்த ஒரு சம்பந்தமும் கிடையாதா என்ற பல்வேறு கேள்விகளும் உங்களுக்கு எழலாம். ஆனால் இப்பொழுது ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் என்ன கூறியுள்ளார் என்றால், அதிமுகவில் எடப்பாடி பழனிசாமி என்ற துரோகி தலைமை பொறுப்பில் இருக்கிறார். அவர் கடந்த எட்டு தேர்தல்களில் அதிமுக தோல்வி அடைய வேண்டும் என்பதற்காக மட்டும்தான் செயல்பட்டுள்ளாரே தவிர வெற்றி அடைவதற்கு எந்த ஒரு வழிவகையையும் அவர் செயல்படுத்தவில்லை. குறிப்பாக அனைத்திந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் வெற்றி அடைந்து விட்டால் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நிச்சயமாக அதிமுகவிலிருந்து அவரே கட்சியிலிருந்து விலகி விடுவார். ஏனென்றால் வைத்திலிங்கம் அவர்கள் இப்படித்தான் கூறியுள்ளார். இதற்கு சாத்தியமா? முதலில் அதிமுக வெற்றியடைய வேண்டும். ஏனென்றால் இடைத்தேர்தலை கூட அதிமுக புறக்கணிக்கிறது என்றால் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தொண்டர்கள் மீது நம்பிக்கை இல்லை. அதிமுக தோல்வி பயத்தை இதுவரை சந்தித்தது உண்டு, ஆனால் புறமுதுகு காட்டி ஓடியது கிடையாது. திமுக இடைத்தேர்தலில் என்னதான் பணத்தை கொடுத்து செலவு செய்யட்டும், ஆனால் அதிமுகவின் தொண்டர்கள் மீது நம்பிக்கை இல்லாமல் எடப்பாடி செயல்பட்ட பொழுதே அதிமுகவின் நிலைமை பற்றி நான் புரிந்து கொண்டேன். அதற்கு பிறகு புதிய கட்சியை தொடங்கிவிட்டேன். வருகின்ற சட்டசபை தேர்தலில் நிச்சயம் புதிய கட்சியில்தான் போட்டியிடுவேன் என்றும் கூறியுள்ளார். மேலும் கூட்டணி என்பது பேச்சுவார்த்தை நடத்தப்பட்டு வருகிறது. மிகப்பெரிய மாநாடு ஒன்று இன்னும் ஒரு சில வாரங்களில் அதிகாரப்பூர்வமான அறிவிப்பு வெளியாகும். அதற்கு பிறகு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் புதிய கட்சியின் தலைவராகவும் அதிமுகவின் தொண்டர்கள் எம்ஜிஆர் முன்னேற்ற கழகத்தின் தொண்டர்களாக மாறுவார்கள் என்றும் தற்பொழுது வைத்திலிங்கம் அவர்கள் கூறுவது சரியா என்பதை கமெண்ட் வாயிலாக மறக்காமல் கூறுங்கள்.